உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 20 வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். 1 லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் 15% சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
அமைச்சர் உதயநிதி துணை முதல்வராக போகிறாரா என்ற கேள்விக்கு பதில் கூற மறுத்த துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் இரு கைகளையும் கூப்பி கும்பிடு போட்டுவிட்டு சென்றுள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது கூறுகையில், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் நடத்தும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதில் கிராமிய கலைகள் இடம்பெற்று அது கலைஞர்களை ஊக்கப்படுத்துவதாக இருக்கும் என்றார். மேலும் திருமணங்களில் கூட கிராமிய கலைஞர்களின் நிகழ்ச்சிகள் நடத்தலாம் என்று யோசனை தெரிவித்த அவர், புதுச்சேரி எல்லா வகையிலும் வளர்ச்சியடைந்து வருவதாகவும் 14 ஆண்டு காலமாக இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது முழுநேர பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றார். மேலும் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு 10% உள் ஒதுக்கீடு வழங்கி மருத்துவம் படிக்க மிகப்பெரிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் உலக அளவில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது என்று குறிப்பிட்ட அவர், அமைச்சர் உதயநிதி துணை முதல்வராக போகிறாரே என்ற கேள்விக்கு பதிலளிக்காமல் இரு கைகளையும் கூப்பி கும்பிடு போட்டுவிட்டு புறப்பட்டு சென்றார்.
என்றால் 14 ஆண்டு காலமாக இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்து கொண்டிருந்த ஒரு புதுவையில் முழு நேர பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அரசாங்க பள்ளிகளில் படித்துக் கொண்டிருந்த குழந்தைகளுக்கு இன்று 10% நமது தொழிற்கல்வியில், குறிப்பாக மருத்துவத்தில் அவர்கள் படிப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி இங்கே பொங்கல் பரிசாக இன்னைக்கு 1-2 மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா கைத்தறி கொடுக்கல, பாலியஸ்டர் தான் கொடுத்துட்டாங்க, இதை நாங்கள் எப்படி கட்டுறது அப்படின்னு பக்கத்து மாநிலத்தில் கூட மக்கள் இன்று சொல்வதை நான் பார்த்திருக்கிறேன். அதனால தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் DBT என்ற ஒரு தொழில் நுட்பத்தை கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கான பணத்தை நாம் செலுத்திவிட்டால் அவர்களுக்கு எது தேவையோ அவர்கள் வாங்கிக் கொள்வார்கள். அதனால்தான் புதுவையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா DBT மூலமாக நாம் மக்களுக்கு நேரடி வங்கி கணக்கு மூலமாக செலுத்தப்படுகிறது.
ஒரு தகவல் வெளியாகுது. தமிழக பெண்ணா இது எப்படி மேடம் பாக்குறீங்க?
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.